Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, சரிங்களா? இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் கோச்சார பலன்கள், கோச்சாரத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கோச்சார பலனுங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு ராசிகள் மீதும் வந்து கோச்சார சந்திரன் பயணிக்கும் போது, அதாவது ஒரு ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்க ஒவ்வொரு ராசிக்கு இடம் பெயர்வார். அப்படி இடம் பெயரும் பொழுது இப்போ எப்படி வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு கோள் இடம் பெயருது இல்லையா? இப்போ வந்து சனி இது வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கல ரெண்டரை கால் வருஷத்துக்கு ஒருக்க. அதே மாதிரி ராகு ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு குருவெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க மாறுவார் இல்லையா? இந்த மாதிரி குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இதே மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சந்திரன் வந்து ஒவ்வொரு ராசி மண்டலத்துலேருந்து ஒவ்வொரு கட்டத்துக்கு மாறுவார். இப்படி மாறும்போது அதற்கான பலன்கள் என்னங்கிறத நம்ம நாள் பலனாக கொண்டு வந்திருக்கோம். அதாவது இப்போ வந்து சந்திரன் வந்து இப்போ ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறாருன்னா அதன் மூலியமாக அடுத்த ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் உண்டு பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம ப்ரிடிக்ஷனாக கொண்டு வரோம். இது வந்து உங்களுக்கு டெய்லி ராசி பலன், டெய்லி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இதில் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான முழுக்க முழுக்க கோச்சார பலன்களை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இதை கொண்டு வரோம். வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு, சரிங்களா? இன்றைய நாள் வந்து அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், அதாவது மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு. அதாவது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மதிப்பு இன்றைய நாள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுபோக உங்களுடைய பிரச்சனை இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீர்வு கிடைக்கும். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அனுபவங்கள் இன்றைய நாளில் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக அமையும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு ஆலய வழிபாடோடு நீங்கள் உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் ஆரஞ்சு, சரிங்களா? அதுபோக உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று, சரிங்களா? அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? இன்று வந்து நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ஒரு முடிவுகள் கிடைக்குமா கிடைக்குமா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? கண்டிப்பாக இன்றைய நாள் அதுக்கான ஒரு முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் புரிதல் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது இதனால் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு அந்த பிரச்சனை என்னடா எப்படா முடிவுக்கு வரும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு முடிவடைஞ்சு அது மூலியமாக உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் பிறக்கிறதுக்கும் அது மூலியமாக கொஞ்சம் புரிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உற்றார் உறவினர்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களை பற்றி புரியறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் சிறக்க இன்னும் ஆலய வழிபாடோடு நீங்கள் இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள், சரிங்களா? உங்களுடைய அனுகூலமான நம்பர், அதாவது ராசியா நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது, சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அனுபவங்கள் உண்டாகும் நாளாகவும் தேடல் அதிகரிக்கும் நாளாகவும் நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதாவது இதனால் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை தேடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தேடி தேடல் வந்து இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோக இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா அனு அனுகூலங்கள் கூடும் நாளாக அனுபவங்கள் கூடும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக மறுபடியும் அமையிருக்கு, உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் தொடங்கும் போது கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிதுனத்துக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அனுபவங்கள் மேம்படும். அதே மாதிரி உங்களோட தேடல் அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் ஒரு தேடலில் இருந்திருப்பீங்க, அந்த தேடல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த வேலையில் இருந்த ப்ரெஷரு, வேறு எதுலேயும் இருந்த ப்ரெஷர்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர்னால் உங்களுக்கு அஞ்சு ஒன்று. சரிங்க. அடுத்து வந்து <clears throat> கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாகவும் ஆதரவு, அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இன்றைய நாள் ஈடேறும் நாளாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த நாளில் கண்டிப்பாக அது உங்களுக்கு சிறப்பாக வந்து முடியும். சரிங்களா? இப்போ தான் வித் நம்ம இது இது நாள் வரைக்கும் செய்யாத ஒரு விஷயத்த இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து அதன் மூலியமாக பாராட்டுகளும் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது கடகராசிக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களுடைய ஆலய வழிபாடோட இன்றைய நாளை நீங்கள் தொடங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்று, சாரி மூணு அஞ்சு, சரி மூணு ஒன்று. சரிங்களா? மூணு ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாள் வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்க. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு தான் உங்களுக்கு இன்றைக்கி சந்திரன், சிம்மன் ராசிக்குள்ளேயே சந்திரன். சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் சிந்தித்து செயல்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் இன்றைய நாளை நீங்கள் முழு ஈடுபாட்டோடு செய்யறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வேலையில் செய்ய ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் சரி, இன்றைய நாள் உங்களுக்கு அது ஈடுபடுறதுக்கு முயற்சி அதிகமாக இருக்கும். நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இன்றைய நாளில் எடுத்து அதாவது உங்களுக்கு எதுவுமே ஒத்து வராமல் இருக்கிற விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் எடுத்து செய்யும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். அது மேலே ஒரு நம்பிக்கை வரும். சரிங்களா? அந்த மாதிரியான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அது அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்பது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வெந்நீர் மஞ்சள். சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். இன்றைய நாள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி அலைச்சல் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் அது கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் வந்து போனாலும் இன்றைய நாள் ஒரு மதியத்துக்கு மேலே வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக மந்த நிலையாக தான் இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்குங்க. ஏன்னா இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பதட்டங்கள்லாம் நீங்கள் படாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் அங்கங்கே அலையிறதும் இன்றைய நாளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. சரிங்களா? இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஒரு ஆலய வழிபாடோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு, ராசி நிறம் பொன்னிறம். உங்களுக்கு அனுகூலமான உங்களுக்கு ராசியான நம்பர் வந்து ரெண்டு ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் அவங்களுக்கு சாம்பல் தான். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் சுறுசுறுப்புகால் சுறுசுறுப்பாக செயல்படும் நாளாகவும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும்போது பதட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுபோக இன்றைய நாளில் கொஞ்சம் மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் அதுவும் இன்றைய நாளாக வந்து உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாடோடு தொடங்கும் போது இன்னும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இந்த நாள் அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதுபோக ரெண்டு ஒன்றுங்கிறத உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பரும். சரிங்களா? சாரி, எட்டு ரெண்டுங்கிறத உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பரும் எட்டு ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? இன்றைய நாள் வந்து ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்கும். அதுபோல் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு லாபகரமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு லாபகரமான நாளாகவே இன்றைய நாளுக்கு. அதே மாதிரி ஒரு ஆ சின்ன ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும்போது ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளில் உங்களுக்கு லாப லாபஸ்தானம் தான் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. அதுபோக உங்களுடைய அனு ராசியான நம்பர் வந்து மூணு ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? இன்றைய நாள் துரிதமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், அதாவது இன்றைய நாளில் வேலை வாய்ப்புகளில் மேம்பட்ட ஒரு விஷயங்களை நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதாவது இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பணி இடத்துல வேலை இடத்துல நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கான அனுகூலமான நாளாக தான் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதுபோக நீங்கள் ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் தொடங்கும் போது இன்றும் கூட ஒரு மேன்மையான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட அதிர்ஷ்டமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்று. அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் சின்ன அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக யார்ட்டையும் வாய் கொடுக்காதீங்க. அது சி சின்னவங்கள்ட்ட யார்ட்டையும் நீங்கள் வாய் கொடுக்காதீங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு மன சங்கடங்களை ஏற்படுத்துகிற ஒரு நாளாக மா மாறிடும். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது போக சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டரை மணி மூணு மணிக்கு மேலே அது கொஞ்சம் சரியாக போகும். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் தான் இருக்குது, நீங்கள் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போதே ஒரு ஆலய வழிபாட்டோடு தொடங்கும் போது உங்களுக்கு இன்னும் கூட அதனுடைய தாக்கங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஒரு ஏதோ ஒரு கோயில், விநாயகர் கோயிலோ இல்லை வேறு ஏதோ ஒரு கோயிலுக்கோ நீங்கள் எப்படி ஒரு ஆலய வழிபாட்டோட போயிடுச்சு.
இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மேன்மையான நாள். அதாவது இது வரைக்கும் இருந்த அந்த சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகி இன்னும் கூட மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அது சின்ன ப்ராப்ளம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அது ரெண்டரை மணி மூணு மணிக்கு மேலே மாறிடும். பட் இருந்தாலும் நம்ம அந்த நாள் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நீங்கள் ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் வித்தியாசமான நாளாக இன்றைய நாள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் வெளிர் சிவப்பு. சரிங்களா? அலைச்சல் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு மிக்க நாளாகவும், அதே இது இன்றைய நாள் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அது கொஞ்சம் ஒரு புத்துணர்ச்சியான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கும் அதே ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக தொடங்குறதுக்கும் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசைன்னு வடக்கு, வெளிர் சிவப்பு, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்குங்க. அதே மாதிரி உங்களுடைய அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு கிழக்கு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு கருநீலம். கருநீலம் தான் வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நிறமாக இருக்குது. அதுபோக இன்றைய நாள் தெளிவு பிறக்கும் நாளாகவும் அனுகூலமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு மேம்பட்ட ஒரு நாளாக, ஒரு அனுகூலமான நாளாக இருக்குது. அதாவது நீங்கள் என்ன நினச்சி இந்த இந்த நாளை தொடங்குறீங்களோ அது கண்டிப்பாக அது நடக்கிற மாதிரி ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத விஷயங்கள் இன்றைய நாளில் நீங்கள் நினச்சி அதை செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு அருமையான நாள். அதுவும் ஒரு சின்ன ஆலய வழிபாட்டோடு நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட கொஞ்சம் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய மீனராசிக்காரவங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சிறப்பான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்று. சரிங்களா? இப்போ வந்து நமக்கு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான நம்பர்கள் பார்த்தோம். இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்குங்க. ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும்.